virudhunagar பாராளுமன்றத்தினுடைய தொகுதியினுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியுடைய ஆதரவோடு, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா அவருடைய ஆசியோடு, மறைந்த மனிதாபிமானமிக்க தலைவராக விளங்கிய கேப்டன் விஜயகாந்தனுடைய ஆசியோடு அவரது மகன் அருமை தம்பி Vijayaprabhakaran அவர்கள் இங்கே கொட்டு முரசினத்திலே போட்டியிடுகின்றார். அவரை ஆதரித்து தேமுதிகவுடைய பொதுச் செயலாளரும் நம்முடைய வேட்பாளருடைய தாயாருமான கஷ்டங்களெல்லாம் தன்னை வாட்டினாலும் துன்பங்களை எல்லாம் மனதுக்குள் இறுக்கி வைத்துக் கொண்டு ஏற்றிருக்கின்ற இயக்கத்திற்காகவும் தன் கணவனுடைய லட்சியத்திற்காகவும் உழைக்க வேண்டும், இந்த இயக்கத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஒரு அற்புதமான கூட்டணி புரட்சி தலைவர் அம்மாவும் புரட்சி கலைஞர் விஜயகாந்தும் அமைத்த அற்புதமான கூட்டணியை அண்ணன் கழக பொதுச்செயலாளர் எடப்பாடியாரும் இன்றைக்கு தேமுதிக பொதுச்செயலாளர் சகோதரி premalatha விஜயகாந்த் அவர்கள் அமைத்து தமிழகத்தில் இருக்கின்ற 40 தொகுதிகளிலும் இன்றைக்கு வெற்றி நட போடக்கூடிய கூட்டணி எது என்று சொன்னால் இந்த கூட்டணி தான். ஒரு அற்புதமான கூட்டணி, ஒரு வெற்றி கூட்டணி. அருமை தம்பி Vijayaprabhakaran அவர்கள் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர். இந்த மண்ணிலே அவரது பூர்வீகம், அவருடைய தாத்தா பிறந்த ஊர், அவருடைய அப்பா கேப்டன் பிறந்த ஊர் எல்லாம் அருப்புக்கோட்டை அருகில் உள்ள ராமானுஜபுரத்தை சேர்ந்தவர்கள். நடிப்புக்காக தொழிலுக்காக சென்னைக்கு சென்றார்கள். திரும்ப சென்னையிலே பிறந்த தம்பி விஜயபிரபாகர் மீண்டும் நம்மிடத்திலே தாய் வீட்டுக்கே வந்திருக்கிறார். இந்த தொகுதிக்குட்பட்ட அருப்புக்கோட்டை பகுதியிலே பிறந்தவர். இப்ப நிற்கின்ற வேட்பாளர்களிலே சொந்த மண்ணுக்கு சொந்தக்காரர் நம்முடைய தம்பி விஜயபிரபாகர் தான். அவருக்கு கொட்டு முரசு சின்னத்திலே வாக்களியுங்கள். வயதிலே இளையவர், சொல்லிலே நேர்மை, பேச்சிலே துணிவு, இத்தனையும் நான் 15 நாட்களுக்குள் அவரிடத்திலே கண்டேன். தர்ம சிந்தனை. ஒரு மனிதனுக்கு தானமும் தர்மமும் வீரமும் விவேகமும் கருவிலேயே வர வேண்டும். அது அருமை தம்பி விஜய பிரபாகரனுக்கு இருக்கிறது, கேப்டன் விஜயகாந்த் அவருடைய பிள்ளைக்கு இருக்கிறது. ஆகவே வாக்காளர் பெருமக்களே, virudhunagar நாடாளுமன்ற தொகுதியுடைய வாக்காளர்களே, உங்கள் அத்தனை பேரையும் கரங்குப்பி கேட்கிறோம். இந்த பகுதிக்கு, இந்த தொகுதிக்கு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினர் வேண்டும். நல்ல நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தால்தான் நாடாளுமன்றத்தில் virudhunagar பிரச்சனையை பேச முடியும், சிவகாசி பிரச்சனையை பேச முடியும், சாத்தூர் பிரச்சனையை பேச முடியும், அருப்புக்கோட்டை பிரச்சனையை பேச முடியும்.
திருமங்கலம் பிரச்சனையை பேச முடியும், திருப்பரங்குன்றம் பிரச்சனையை பேச வேண்டும். இத்தனை 6 தொகுதியுடைய பிரச்சனைகளை பேச வேண்டும் என்று சொன்னால் அழகாக ஆங்கிலம் பேசக்கூடியவர்கள், பல மொழி பேசக்கூடியவர்கள் தான் நாடாளுமன்றத்தில் இருந்தால் அதிலே நமக்கு பல வாய்ப்புகள் கிடைக்கும். அத்தனை திறமையும் தகுதியும் அருமை தம்பி விஜய பிரபாகருக்கு இருக்கிறது. படித்தவர், பண்பாளர், தன்னுடைய சுகங்களை எல்லாம் விட்டுவிட்டு, சந்தோஷங்களை எல்லாம் நிறுத்திவிட்டு தேமுதிக இயக்கத்திற்காக அப்பா கண்ட கனவை நனவாக்குவதற்காக தாயோடு இணைந்திருக்கிறார். அவரோடு எனக்கு பிடித்த மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், எவன் ஒருவன் தாய் தகப்பனை மதிக்கிறானோ அவன் வீழ்ந்ததாக வரலாறே கிடையாது, அவன் வாழ்ந்ததாகத்தான் வரலாறு. புரட்சித்தில் எம்ஜிஆர் தாய் தகப்பனை வைத்தார், புரட்சித்தில் அம்மா தாய் தகப்பனை வைத்தார்கள், கேப்டன் விஜயகாந்த் மதித்தார். இன்றைக்கு தம்பி விஜய பிரபாகர் அவர்களும் அவங்க அப்பாவுடைய இறப்பு அவரை எந்த அளவுக்கு பாதித்தது என்பதை நான் அருகிலிருந்து பார்த்தவன். கண் கலங்குகிறார், சமாளித்து பேசுகிறார். அதையே சகோதரி premalatha விஜயகாந்த் அவர்களும் வெளிப்படுத்த முடியாமல் அதை தடுக்கிறார்கள், தடுத்து நிப்பாட்டுகிறார்கள். ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த இயக்கத்திற்காக கேப்டனுடைய கனவை நனவாக்க, புரட்சித்திலே அம்மாவுடைய கனவை நனவாக்க, எடப்பாடியுடைய கரத்தை வலுப்படுத்த நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். ஆகவே நாம் அவர்களுக்கு உதவியாக இருக்க வேண்டுமா இல்லையா? அவரை வெற்றி பெற செய்ய வேண்டுமா இல்லையா? கொட்டு முரசுக்கு வாக்குகளை சேகரிங்கள், கொட்டு முரசுக்கு வாக்குகளை அளிங்கள் என்று சொல்லி நம்முடைய ராஜசத்தியன் ஐடிவியுடைய செயலாளர் மதுரை திருப்பூரிலிருந்து வந்திருக்கிறார். நம்முடைய டைரக்டர் ஆர் வி உதயகுமார் அற்புதமான திரைப்பட பாடல்களை கேப்டனுக்காக எழுதியவர். அவர் எழுதிய பாடல்கள் பூரா இன்றைக்கு அவருக்கு நடந்து விட்டது. அவருக்காக பாடல்கள் எத்தனை பாடல், எந்த பாட்டை போட்டாலும், இந்த ஒரு பாட்டு போட்டவன் கடைசியா என்ன பாட்டு, அந்த பாட்டை போடும்போது எல்லாம் கிராமத்தில் ஆடுது, சின்ன பிள்ளைலாம் ஒரே ஆட்டம், நாங்களும் ஆட வேண்டியிருக்கு, அந்த மாதிரி இருக்கு பாட்டு. அப்படி அற்புதமான பாட்டு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல தியாகிய வாழ்க்கை வாழ்ந்தவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். யாருமே அவரை குறை சொல்ல, யாருமே குறை சொல்ல. தம்பி Vijayaprabhakaran எட்டன்னு பார்த்தவங்களுக்கு எப்படி இருப்பார் நினைச்சிருப்பாங்க. கிட்ட வந்து பார்த்ததுக்கப்புறம் தெரியுது, இது பலாப்பழம், இது மாம்பழம், இது முக்கனி, அறுசுவையான கனி, இது நம் பகுதிக்கு தேவையான கனி, நம் இதய கனி. விஜய பிரபாகரனுக்கு கொட்டு முரசு சின்னத்திலே வாக்களிங்கள்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.